ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து நம்ம பரங்கிக்காய், நாங்கள் வந்து மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம். இப்போ இதில் தான் குழம்பு வைக்க போகிறேன் நான். இதுவும் அப்பளம் போட்டு குழம்பு. இது வந்து பூசணிக்காவை கட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டாரு. நான் வந்து வெங்காயம் தக்காளி இதையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி, நல்லா இந்த அளவுக்கு இருக்குது புளி. தண்ணியில் ஊற வச்சதுனால இன்னும் கொஞ்சம் உப்பி போயிருக்கு. தண்ணியில் ஊறாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் புளி. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும், நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லெண்ணெய் சேருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் வதங்குற கேப்லேயே நான் கோஸ் கூட்டு செய்கிறேன். அந்த குழம்புக்கு சைடிஷ் வந்து நான் கோஸ் கூட்டு செஞ்சுருக்கேன். இது வெங்காயம் வதங்கட்டும், அது கூடவே வந்து சைட்லேயே நான் அப்படியே வேலை பார்த்துக்கிறேன். சாதம் வடிச்சிட்டேன், சூடாக ரைஸ் வடிச்சாச்சு. 2 பூண்டு பல்லை வந்து அந்த தோலோடவே தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, இது கூடவே தக்காளியை சேர்த்துக்கலாம். காலையில் ஒரே ஹரிபரியாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா இதிலே நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இல்லாமல் ஒரு குழம்பு இருக்குதா? இது சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த இந்த பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். பூசணிக்காவை சேர்த்துட்டு நல்லா 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சு வச்சிடலாம். பூசணிக்காய் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கணும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியை சேர்க்கணும். இதுக்கு இடையிலே அந்த கோசு கூட்டை நான் ஒரு பக்கம் வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு 2-3 விசில் வந்துருச்சு. அதை இறக்கி ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுட்டு அப்பளமும் பொரிச்சிக்கிறேன் நான். அப்பளம் பொரிச்சு வச்சாச்சு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ டிஸ்டர்பன்ஸு. ஒருத்தர் மணி அடிக்கிறாரு, சாமி கும்பிடுறாரு, இடியாப்ப வண்டி, இது எல்லாத்தையும் தாண்டி நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அப்பா போதண்டா சாமின்னு ஆயிடுச்சு எனக்கு. தண்ணி ஊற்றி இந்த பூசணிக்காய் வந்து ஒரு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நம்ம ஒரு வேலை செய்யும் போது தான் வெளியிலேருந்து யாருன்னா ஒருத்தர் குரல் கொடுப்பாங்க. அது சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு தான்ப்பா இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் நடக்குது. இப்போ தண்ணி புளி தண்ணி ஊற்றிட்டா நல்லா கொதிக்குது. இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். இது தனி மிளகா தனியாக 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 சேர்க்குறவங்க வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளும் 2 ஸ்பூனு தனியாத்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் சேருங்க. இதில் வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சதுனால இதில் வந்து 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். 1 2 3 மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நல்லா குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக சுண்டி வந்துடும். பார்த்தீங்களா, நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு வாட்டி நம்ம கலரி விட்டுட்டு இதில் நம்ம பொரிச்சு வச்சு அப்பளத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ நம்ம அப்பளத்தை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. அந்த ஹீட்லேயே தான் இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. ரொம்ப தூளாக உடச்சி போட்டுறாம அப்பளத்தை வந்து பொரிக்கும் போதே நாலாக உடச்சி பொரிச்சிட்டா அழகாக சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பூசணிக்காய் அப்பள கூட்டு ரெடி. இது வந்து பையன் தோசை கேட்டான், அவனுக்கு தோசையும் ஊற்றி கொடுத்துட்டேன். தோசை சாப்பிட்ற கேப்லேயே அவரும் அம்மா சூப்பராக இருக்குதுமான்னு ஒரு குரல் கொடுத்துட்டாரு. சரி வாங்க ஒரு ஒருத்தர் வேலையாக முடிச்சு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருந்தது. அவ்வளோதான், நம்மளது அப்பள கூட்டம் ரெடி, தோசை ரெடி, கோஸ் கூட்டு ரெடி, சாப்பிட்றதுக்கு ஆளுங்களும் ரெடி. பூசணிக்காய் இன்னும் பொடிசாக கட் பண்ணி போடுறதுன்னா கூட போடலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்பளம் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு திக்னஸ் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். ஓகே, பாய், மீண்டும் சந்திப்போம்.